ஜிஎஸ்க்கு சிலபஸ் வைஸ் வீடியோஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுவரை இந்தியன் பாலிட்டியில் 20 டாபிக் பார்த்துட்டோம். இன்னும் நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் பிளேலிஸ்ட் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நுகர்வோர் பாதுகாப்பு அமைப்புகள், மனித உரிமைகள் சாசனம் பார்க்க போகிறோம். நுகர்வோர் பாதுகாப்பு அமைப்புகளில் 7 வினாக்கள் இருக்குது. மனித உரிமைகள் சாசனத்தில் 16 வினாக்கள் இருக்குது. மொத்தமாக 23 வினாக்கள் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நுகர்வோர் நீதிமன்றங்கள் எத்தனை அடுக்குகளாக அமைக்கப்பட்டுள்ளன? 3 அடுக்குகளாக. நுகர்வோர் நீதிமன்றங்கள் எத்தனை அடுக்குகளாக அமைக்கப்பட்டுள்ளன அப்படின்னு கேட்டிருக்காங்க. 3 அடுக்குகளாக. என்னென்னா, தேசிய நுகர்வோர் குறைதீர் ஆணையம், ரெண்டாவது மாநில நுகர்வோர் குறைதீர் ஆணையம், மூணாவது மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையம். தேசிய, மாநில, மாவட்ட. 1986ஆம் ஆண்டு நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் எந்த அளவில் நுகர்வோர் பாதுகாப்பு குழுக்களை ஏற்படுத்த வழிவகுத்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. 1986ஆம் ஆண்டு நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் எந்த அளவில் நுகர்வோர் பாதுகாப்பு குழுவை ஏற்படுத்த வழிவகுத்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தேசிய, மாநில மற்றும் மாவட்ட அளவில். எந்த ஆண்டுன்னு கேட்டாங்கன்னா 1986இல். நுகர்வோருக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய திட்டங்களில் ஒன்று எதுன்னு கேட்டிருக்காங்க. நுகர்வோருக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய திட்டங்களில் ஒன்று எதுன்னு கேட்டிருக்காங்க. வர்த்தக கண்காட்சி. வனமகா உற்சவம் என்னன்னா மரம் நடும் விழா. ஆபரேஷன் 21 வந்து சட்ட விரோதமாக மது விற்பனையை தடுக்கும் முயற்சி. ராஜராஜன் 1000 வந்து வரலாற்று நிகழ்வு. நுகர்வோரியலின் தந்தை என கருதப்படுபவர் ரால்ஃப் ரேடர். இது முக்கியமானது. மாவட்ட நுகர்வோர் மன்றங்களின் அடிப்படையில் கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. மாவட்ட நுகர்வோர் மன்றங்களின் அடிப்படையில் கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. 1, இது ஒரு தலைவர் மற்றும் 2 உறுப்பினர்கள் கொண்டது. 1 வந்து சரிதான். ஒரு தலைவர் மற்றும் 2 உறுப்பினர்களை கொண்டது. 1 வந்து சரிதான். 2, மாவட்ட மன்றத்தின் எந்த ஒரு உறுப்பினரும் 5 ஆண்டுகள் அல்லது 65 வயது வரை பதவியில் இருக்கலாம். ரெண்டும் சரிதான். மாவட்ட மன்றத்தின் எந்த ஒரு உறுப்பினரும் 5 ஆண்டுகள் அல்லது 65 வயது வரை பதவியில் இருக்கலாம். ரெண்டும் சரிதான். 3, 50 லட்சம் ரூபாய் மதிப்பிலான வழக்குகளில் மாவட்ட மன்றம் தீர்ப்பளிக்கலாம். 3 வந்து தவறு. 50 லட்சம்னு கொடுத்துருக்காங்க, 20 லட்சம் தான் வரணும்.
20 லட்சம் வழக்குனா மாவட்ட அளவில். 1 கோடிக்கு குறைவாக அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா மாநில அளவில். 1 கோடிக்கு அதிகமாகனா தேசிய அளவில். 1 2 தான் சரி. ஆப்ஷன் வந்து ஏ, 1 2 சரி. உலக நுகர்வோர் தினமாக கொண்டாடப்படுவது மார்ச் 15. உலக நுகர்வோர் தினமாக கொண்டாடப்படுவது எப்பனா மார்ச் 15. அடுத்தது பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் 1986. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் வந்து 1986. சட்ட அளவில் சட்டம் 2009. அத்தியாவசிய பொருட்கள் சட்டம் 1955. கள்ள சந்தைப்படுத்துதல் தடுப்பு சட்டம் 1980. இது அப்படியே தலைகீழாக கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் வந்து ஏ, 4 3 2 1. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் இது முக்கியமானது. எப்போனா 1986. அத்தியாவசிய பொருட்கள் சட்டம் வந்து 1955. இது முக்கியமானது. அடுத்த டாபிக் மனித உரிமைகள் சாசனம். தேசிய மனித உரிமைகள் ஆணையம் ஒரு நிலையான சட்டப்பூர்வமான அமைப்பு. தேசிய மனித உரிமைகள் ஆணையம் வந்து நிலையான சட்டப்பூர்வமான அமைப்பு. கீழ்கண்டவற்றில் மாநில மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைவரை பரிந்துரை செய்யும் குழு எதுன்னு கேட்டிருக்காங்க. மாநில மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைவரை பரிந்துரை செய்யும் குழு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதலமைச்சர், சபாநாயகர், உள்துறை அமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர். தான் சரியானது. மனித உரிமைகள் பற்றி கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாக்கியத்தில் எது சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மனித உரிமைகள் பற்றி கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாக்கியத்தில் எது சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. 1. உலகளாவிய மனித உரிமைகள் பிரகடனம் டிசம்பர் 10, 1948 கொடுக்கப்பட்டுள்ளது. 1 வந்து சரிதான். இந்த கொஸ்டின் வந்து தனியாக கூட கேட்கலாம். மனித உரிமைகள் பிரகடனம் எப்பொழுதுன்னு கேட்டாங்கன்னா டிசம்பர் 10, 1948. 2. தேசிய மனித உரிமைகள் ஆணையம் 1993ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. இதுவும் சரிதான். தேசிய மனித உரிமைகள் ஆணையம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டதுன்னா 1993. 3. தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைவர் ஓய்வு பெற்ற இந்திய தலைமை நீதிபதி ஆவார். 3 சரியானது தான். தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைவர் யாருன்னா ஓய்வு பெற்ற இந்திய தலைமை நீதிபதி ஆவார். இல்லை 3 சரிதான். 1 2 3மே சரிதான். ஆப்ஷன் வந்து பி, 1 2 மற்றும் 3 சரி.
மனித உரிமைகள் கழகம் தமிழ்நாட்டில் எப்பொழுது உருவாக்கப்பட்டது? மனித உரிமைகள் கழகம் தமிழ்நாட்டில் எப்பொழுது உருவாக்கப்பட்டதுன்னா 17 ஏப்ரல் 1997. எந்த ஆண்டுனா 1997 ஏப்ரல் 17. ஐக்கிய நாடுகள் அவையின் பொது சபையால் மனித உரிமைகள் பிரகடனம் வெளியிடப்பட்ட ஆண்டு. இந்த கொஸ்டின் வந்து இப்போ தான் பார்த்தோம். மனித உரிமைகள் பிரகடனம் வெளியிடப்பட்ட ஆண்டு எப்போனா டிசம்பர் 10, 1948. தேசிய மனித உரிமை ஆணையத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படும் வேளையில் எத்தனை பேர் கொண்ட குழு அவர்களை பரிந்துரை செய்யும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களை வந்து குடியரசுத் தலைவர் நியமிக்கப்படும் வேளையில் எத்தனை பேர் கொண்ட குழு வந்து பரிந்துரை செய்யும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. 6 பேர் கொண்ட குழு. தேசிய மனித உரிமைகள் ஆணையம் எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது? இந்த கொஸ்டின் முன்னாடியே பார்த்தோம். தேசிய மனித உரிமைகள் ஆணையம் எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டதுன்னா 1993. சர்வதேச மனித உரிமைகள் தினம் ஒவ்வொரு ஆண்டும் எப்பொழுது கொண்டாடப்படுகிறது? டிசம்பர் 10. சர்வதேச மனித உரிமைகள் தினம் ஒவ்வொரு ஆண்டும் எப்பொழுது கொண்டாடப்படுகிறதுனா டிசம்பர் 10. மனித உரிமை பாதுகாப்பு சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு 1993. இந்த ரெண்டு கொஸ்டினுமே முன்னாடியே பார்த்தது தான். மனித உரிமை பாதுகாப்பு சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு எப்பனா 1993. கீழ் வருபவைகளில் எது வளைவு கூடம் எனப்படுகிறது? மனித உரிமைகள் பாதுகாப்பு சங்கம். வளைவு கூடம் எனப்படுவது என்னன்னா மனித உரிமைகள் பாதுகாப்பு சங்கம். மனித உரிமையை பற்றிய அறிவு டேஸாக மாற்றப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. செயற்பாட்டு திறனாக. மனித உரிமையை பற்றிய அறிவு டேஸாக மாற்றப்படுகிறதுனா செயற்பாட்டு திறனாக. தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைவர் யாருன்னா உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி. மனித உரிமை பாதுகாப்பு சட்டம் 1993 சட்ட திருத்தம் செய்யப்பட்ட ஆண்டு எப்போ அப்படின்னு கேட்டிருக்காங்க. 1993க்கு அப்புறம் மீண்டும் சட்ட திருத்தம் செய்யப்பட்ட ஆண்டு எப்போன்னு கேட்டிருக்காங்க. 2006. மனித உரிமைகள் பிரகடனம் வெளியிடப்பட்ட ஆண்டு 1789. மனித உரிமைகள் பிரகடனம் வெளியிடப்பட்ட ஆண்டு எப்போனா 1789. இந்த ஆண்டுகள் வந்து ஏற்கனவே நம்ம பார்த்துருப்போம். பிரெஞ்சு புரட்சி ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு எப்போனா 1789. மனித உரிமைகள் உலகளாவிய பிரகடனம் முதல் எந்த ஆண்டு வரையறுக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க.
1948இல். பெற்றோர் மற்றும் மூத்த குடிமக்களின் பராமரிப்பு மற்றும் நலன் சட்டம் எந்த ஆண்டு அமலுக்கு வந்தது? 2007. பெற்றோர் மற்றும் மூத்த குடிமக்களின் பராமரிப்பு மற்றும் நலன் சட்டம் எந்த ஆண்டு அமலுக்கு வந்ததுன்னா 2007இல்.